இன்ஜினியரிங்கில் எந்த துறையை தேர்வு செய்வது, எதிர்காலம் குறித்து அறிந்து கொள்ள பெற்றோர் மற்றும் மாணவர்கள் விரும்புகின்றனர். இதை முழுமையாக தெரிந்து கொள்ளும் வகையில் தினமலர் நாளிதழ் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சார்பில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் 2025 வழிகாட்டி நிகழ்ச்சி Tambaram ராஜகோபால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நவீன தொழில்நுட்ப படிப்புகளில் உள்ள வேலை வாய்ப்புகள், கோர் இன்ஜினியரிங் துறைகளின் எதிர்காலம், சிறப்பு இட ஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நடைமுறைகள், ஆன்லைன் கலந்தாய்வு அணுகுமுறைகள், மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள், கல்லூரி மற்றும் பாடப்பிரிவை தேர்வு செய்யும் விதம், கல்லூரிகளின் கட் ஆஃப் மதிப்பெண், வேலைவாய்ப்பு அதிகமுள்ள படிப்புகள் குறித்து கல்வி ஆலோசகர் ரமேஷ் பிரபா ஆலோசனைகளை வழங்கினார். ஆன்லைன் கவுன்சிலிங் நுணுக்கங்கள், சரியான சாய்ஸ் ஃபில்லிங் பதிவிடுவதற்கான வழிமுறைகள், புரொவிஷனல் அலாட்மெண்ட் பெறுதல், இந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுள்ள புதிய மாற்றங்கள் குறித்து ஸ்ரீரங்கம் அரசு இன்ஜினியரிங் கல்லூரி உதவி பேராசிரியர் காளிதாஸ் விளக்கினார்.
சரி, சாய்ஸ் ஃபில்லிங் எந்தெந்த கட் ஆஃப் என்ன கிடைக்கும்? இப்போ ஒன்று வந்து 178 கட் ஆஃப். இதில் என்னென்ன காலேஜ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்தது. இப்போ டவுட் கிளியராக இருக்குது எனக்கு. என்னென்ன அப்ளை பண்ணலாம், என்னென்ன கோர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸு எல்லாமே ஃபோக்கஸாக இருக்கிறாங்க. எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸ். என் மற்ற கோர்ஸை படித்து என்னென்ன ஃபோக்கஸ் இருக்குது. ஆனால் ஜாப் வந்து பேஸ்டான என்னென்ன, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் பேஸ்டு இல்லை, அது எல்லாத்தையும் பேஸ்ட் ஜாப் இருக்குன்றது எல்லாம் தெரியும்.
எப்படி கோர்ஸ் செலெக்ஷனு இந்த மாதிரி இதெல்லாமே நல்லா கைட் பண்ணாங்க. அப்புறம் வந்து அந்த காலேஜுடைய காலேஜ் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து வந்து அவங்களும் கைட் பண்ணாங்க, என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து இவர் ரமேஷ் பிரபா, அவர் வந்து கல்வி வழிகாட்டி, அவரும் வந்து நல்லா என்ன கோர்ஸ் எடுக்கலாம், எந்தெந்த மாதிரி இது பண்ணலாம், காலேஜாக கோர்ஸாக, இந்த மாதிரி நல்ல உபயோகமாக இருந்தது.
என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுங்க? அவங்க சொல்லி என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த டிஎன்இ வெப்சைட்டில் எப்படி வந்து பண்ணணும், இது வரைக்கும் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்துச்சு, இதுக்கு பிறகு எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணணும், அதில் என்னென்ன மாதிரி இது இருக்கும், காலேஜ் செலக்ட் பண்ணுறது முதல் கொண்டு கோர்ஸ் எப்படி செலக்ட் பண்ணணும், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமான தகவல் கொடுத்துருக்காரு. அதில் எப்படி அக்செப்டன்ஸ் ஜாயினு, அக்செப்டன்ஸ் அப்வர்ட் போகிறது, இந்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொன்னது நல்ல உபயோகமாக இருந்தது.
இப்போது எனக்கு சில டவுட்ஸ் இருந்தது, எல்லாமே கிளாரிட்டி ஆச்சு. எது எது இன்ஸ்டியூட்டை பற்றியும் பிரான்ச்சஸை பற்றியான தனித்தனி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரெண்டுத்துக்குமான கிளாரிஃபிகேஷன்ஸ், பத்ததுக்கு இன்ஸ்டியூட்டை பற்றின ஒரு நல்ல ஒப்பீனியன்ஸ், அந்த பிரான்ச்சஸில் வந்து படிக்கிறப்போ என்னென்ன ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கணும், எந்தெந்த மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், எந்தெந்த மாதிரி ஜாப்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன்ஸை டெவலப் பண்ணணுன்ற பற்றி எல்லாமே கிளாரிட்டியாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு thank you. தினமலருக்கும் thanks for the.
ஆப்பர்ச்சுனிட்டி.
ரமேஷ் பிரபா சாரும் அடுத்து சிஏ அவங்க எல்லாருமே நல்லா வழிகாட்டி சொன்னாங்க. இவளுடைய மார்க்குக்கு எம்ஐடியில் கூட கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பாலிடெக்னிக் படிச்சுட்டு சில +2 முடித்தவங்களுக்கு தான் இப்போ கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறதா சொன்னாங்க. பாலிடெக்னிக் படிச்சுட்டு மார்க் இவ எடுத்துருக்கிறதுனால பாப்பாவுக்கு எம்ஐடி அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட இடம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. ரொம்ப கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் சிறப்பான நிகழ்ச்சி, நல்லா இருந்துச்சு. எல்லா பெற்றோர்களுக்கும் இது ஒரு நல்ல நிகழ்ச்சியாக எடுத்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க. எங்கள் பாப்பா கொஞ்சம் ரொம்ப தெளிவாயிட்டா. என்னை விட அவளுக்கு தான் நல்லா தெரியுது. நல்லா இருந்துச்சு நிகழ்ச்சி, நல்லா இருந்துச்சு.
புரிதல் இருந்தது. எப்படி எந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது, எந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கிறது எல்லாமே ரொம்ப அருமையாக டீச் பண்ணாங்க. கல்வியாளர்கள்லாம் திருச்சியிலேருந்து வந்திருந்தார். அப்புறம் ரமேஷ் பிரபா சார் எல்லாம் நல்லா இருக்கும். போன வருஷத்தினுடைய அனலைசிஸும் இந்த வருஷத்தினுடைய அனலைசிஸும் வச்சு எவ்வளோ எந்த அளவுக்கு அந்த கம்பேரிசன்றது பிரித்து பிரித்து கம்யூனிட்டி வைஸு, ரேங்க் வைஸு, அது எல்லாமே பிரித்து பிரித்து அனலைஸ் ஒவ்வொன்று ஒன் பை ஒன்னாக சொல்லும்போது நம்மளுக்கும் அந்த கட் ஆஃபில் நம்மளுக்கு கிடைக்குன்ற ஒரு புரிதல் கண்டிப்பாக கிடைச்சிது. ஆனால் இது ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக பார்க்குறேன். நல்ல அனுபவமாக இருந்தது. கோர்ஸு காலேஜில் சேர்றதுக்கு நம்மளுக்கும் நம்ம பொண்ணுக்கும் கண்டிப்பாக கிடைக்குன்ற ஒரு இது கண்டிப்பாக.